ஏன வீட்டில் பல்லி இருப்பது நமக்கு நல்லதா இல்ல கெட்டதா? பல்லியை கொன்றால் என்ன நடக்கும்? அதை பார்ப்பதற்கு முன் இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள். பல்லியை பார்த்தாலே ஒன்று அதை அடித்துக் கொன்று விடுவோம், இல்லை என்றால் பல்லிதானே என்று அடிக்காமல் விட்டு விடுவோம். ஆனால் ஜோதிட சாஸ்திரங்கள் படி பல்லி நம் வீட்டில் இருந்தால் பணவரவு மற்றும் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். பொதுவாகவே பல்லியின் உருவத்தில் நம் வீட்டிற்கு வருவது லக்ஷ்மி தேவி. அப்படிப்பட்ட பல்லிகளை வாசலில் பார்த்தால் அந்த மகாலட்சுமியே பல்லி வடிவத்தில் உங்கள் இல்லத்திற்கு வருவதாக ஐதீகம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் பல்லியை பார்த்தால் அதிர்ஷ்டம் என்று அர்த்தம். அதிலும் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை அறைகளில் பல்லிகளை பார்த்தால் அந்த மகாலட்சுமியே உங்களுக்கு அருள் தருவதாக அர்த்தமாகும். மாலை ஆறு மணி முதல் விடியல் காலை வரை பல்லிகள் வீட்டு தரைகளில் அதிகம் உலாவினால் உங்கள் வீட்டில் தெய்வத்தின் நடமாட்டம் இருக்கிறது என்று அர்த்தம். அதிலும் குலதெய்வம் நடமாட்டம் இருப்பதாக நம்பப்படுகிறது. மரப்பல்லிகளை வீட்டில் பார்த்தால் உங்களை பிடித்த கஷ்டங்கள் விட்டு செல்வ செழிப்புடன் இருப்பீர்கள். கதவு பின்புறம் பல்லி இருப்பதை பார்க்காமல் நாம் அதை கொன்றுவிட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் தெரிந்தே கொன்றால் அது பெரிய பாவமாகிவிடும். பல்லி தானாகவே இறந்து கிடந்தால் நம் வீட்டில் இருந்த தோஷங்கள் தீரும். உங்கள் வீட்டில் இருந்த கேட்ட விஷயங்கள் மற்றும் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இதுபோல் உங்கள் வீட்டில் நடந்திருக்கிறதா என்று எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லவும்.